இதில் நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. அதனால தான் இந்த டாபிக் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு பின் அம்மாவின் பேச்சை கேட்டு நடக்கும் மனைவிமார்கள் வர்சஸ் கணவன்மார்கள். முன்னாடியெல்லாம் நான் ஒரு பத்து வருஷத்துக்கு பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா,
அது உண்மையா நடந்திருக்குது இல்ல, அது அதை தானே அவங்க சொல்றாங்க. நம்ம எவ்வளவு வலியில இருக்கோம், அம்மா சாப்பிடாம இருக்காங்க, இவர் பாட்டு போயிட்டாரே.
பேக் எண்ட்ல என்ன நடந்ததுனே தெரியாது உங்களுக்கு ஆக்சுவலா.
இதை கேட்ட கோபிநாத்தே இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கரே வெளியில் அனுப்புகிற அளவுக்கு பேசுகிறீங்கம்மா அப்படின்ற மாதிரி காமெடியாகவும் கொண்டு போகிறாரு. ஆனால் அதில் உள்ள சீரியஸான விஷயங்களும் இருக்கும். அவங்களும் ரொம்ப சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்காங்க.
சமைக்க
இதே ஒரு பத்து வருஷத்துக்கு பிஃபோர் ஒரு neeya naana எபிசோடில் பார்த்தீங்கன்னா, அம்மாவோட பேச்சை கேட்டு அப்படியே அந்த பசங்களாம் நடந்துக்கிறாங்க, மனைவி பேச்சை கேட்கவே மாட்றாங்க, அம்மாவோட கைப்பிள்ளையாகவே இருக்காங்க அப்படின்னு சொன்ன அந்த எபிசோட்ஸ்லாம் இருக்குது.
சமைக்க போறது அவர் தான். அவர் என்ன சமைக்கணுங்கிறத உங்க அம்மா சொல்லி அதை நீங்க விட்டு சொல்லி அதை அவர் சமைச்சு உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆமா சார், பீட்ரூட் சாப்பிட்டா எனக்கு பிளட் லெவல் கம்மியா இருந்துச்சுன்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
அது கேரட் வாங்கிட்டு வரேன்னு தெரியாதா?
ஆஃப்டர் டென் இயர்ஸ் கழித்து இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவோட பொண்ணாக அப்படியே பிரதிபலிக்கிறாங்க.
அது அவருக்கு
அதாவது எல்லாமே அம்மாவை கேட்டு தான். காலையில் டிஃபன்லேருந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வீட்டில் என்ன வாங்கணும்,
தோணணும் இல்ல சார், எல்லாமே எங்க அம்மாவுக்கு தான் தெரியுது. என்னை பத்தி என் எங்க அம்மாவுக்கு தான் அதிகமா தெரியுது. அவளுக்கு இப்போ பிளட் கம்மியா இருக்கு, சரி பீட்ரூட் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்ன்றது அதை யோசிக்கணுமா இல்லையா சார்?
என்ன சமைக்கணும், என்ன பண்ணணும், என்ன கலர் சோஃபா, என்ன கலர் ஃப்ரிட்ஜு, இது எல்லாமே அம்மா தான் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் டாபிக்.
வாங்கிட்டு வரும்போதே பீட்ரூட் வாங்கிட்டு வரணும் அப்படின்றத அவர் யோசிக்கணும் சார்.
அப்படியே எனக்கு அப்படியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு நீயா நானால அவங்க என் மாமியார் சொல்றாங்க, என் பிள்ளைக்கு என்ன வேணும்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க சார், இது எப்படி சார் நியாயம் அப்படின்னு பேசுற டைலாக்லாம் ஞாபகம் வருது எனக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா அம்மா வீடு பக்கத்து
என்னடா இது பழைய ஆள் மாதிரி பண்ணிருக்கு. எல்லாரும் கருத்து சொல்றதை நம்ம கேட்க தானே வேணும். நீங்க அந்த மாதிரி மாத்தி கட்டிப்பீங்களா?
இல்ல சார், அது முன்னாடியே நம்ம அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி அதான் தச்சு வச்சிருக்கோம்.
ஓ ஆ அது எப்படி கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம பேசுறீங்க?
திடீர்னு அவங்க சொல்றாங்களே நான் எப்படி சார் மாத்த முடியும்?
ஒருத்தவங்களுடைய அம்மா என்ன சொல்லுவாங்களா, மாப்பிள்ளை வராருன்னா அவர் எப்போவுமே ஒரு கேஷுவலான ஒரு இதில் வராரு, அவரை ஃபார்மல் ஷர்ட்லாம் போட்டு வரணும், அவர் சொந்தக்காரவங்களாம் இப்படியே மாப்பிள்ளை ஏன் இப்படியே வராருன்னு கேட்குறாங்க, ஸோ அவரை வந்து நல்ல ஷர்ட்டாக போட்டு வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களாம். ஹஸ்பண்டை மாற்ற சொல்கிறீங்க, இதே உங்கள் மாமியார் சொல்கிறாங்க, டேய் என்னடா உன் பொண்டாட்டி ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி ஒரு புடவை கட்டியிருக்கு மாற்ற சொல்லுடா அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாற்றிப்பீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுக்காருக்கு தெரியல.
தெரியாது சார்,
அதான் முன்னால சொல்லுவாங்களே, என் பிள்ளைய பத்தி எனக்கு தான் தெரியும் அந்த மாமியார்கள் சொன்ன மாதிரி. இப்ப yes, welcome to the new world.
உண்மைதான் sir.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது எப்படி சார் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம், தச்சியெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம், அதை எப்படி உடனே மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொன்னால் கரெக்டாக செய்யணும் அவர், உங்கள் அம்மா சொன்னால் கரெக்டு, அதுவே அவங்க அம்மா சொன்னால் தப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஆமாம் அப்படின்ற மாதிரியே தலையாட்டுறாங்க.
பார்த்தா இவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காரு. எனக்கு அந்த நேரத்துல அம்மா சொல்றாங்க, எங்கம்மா நான் அவர் வர சொல்லுமா அப்படிங்கிறேன். ஆ அவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காருடா அப்படிங்கிறாங்க.
அதாவது போயிருக்கட்டும், ஆனா ஒரு அம்மா நார்மலா அப்படி சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் இப்போ இருக்க ஆண்கள் பார்த்திங்கன்னா நிறையவே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க, வீட்டு வேலையும் வந்து ஷேர் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தான். முன்னாடி நம்ம அப்பா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்பாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்ட தட்டை கூட அந்த
எங்க மாமியார் தான் சாப்பிட்டு வாப்பான்னாங்க.
ஆ
ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரர் தான் எல்லாமே சமைப்பாராம். அதுவும் அவங்களுக்கு ரத்தம் இல்லை அப்படின்றதுனால அம்மா வந்து பீட்ரூட் செய்ய சொல்லுவாங்களாம். ஆனால் இவர் கேரட் வாங்கிட்டு வந்துருவாராம். எனக்கு ரத்தம் இல்லைன்னு எங்கள் அம்மாவுக்கு தான் சார் தெரியுது, இவருக்கு தெரிய மாட்டேது பாருங்கள், அதனால தான் கேரட் வாங்கிட்டு வந்துடுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை ஒரு இதுவாக சொல்கிறாங்க. கொஞ்சம்லாம் சொன்னாலும் அதில் எவ்வளோ ஒரு இது இருக்கும். அம்மா சொல்லி தான் நான் செய்யணும், அதுவும் சமைக்கிறது அவர் தான், ஆனால் அந்த மெனு எல்லாமே ரெடி பண்ணுறது அவங்க அம்மாவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அவர்.
ஏமா சாப்பிட அனுப்புனதே உங்க அம்மா தானம்மா?
சொல்லுங்க சார். ஆனா சாப்பிட்டுருக்க கூடாது சார், அது மட்டும் தான் எனக்கு தோணுச்சு.
சாப்பிடக்கூடாது, அப்படியே போயிடணும். ஏமா இப்ப
சாப்பிடாம இருந்துக்கணும். குழந்தைய பார்த்துட்டு அந்த சந்தோஷத்துக்கு அப்புறம் போய் என்ன வேணா சாப்பிட்டுருக்கலாம்.
அதெல்லாம் ரைட்டு தான்மா. நான் என்ன சொல்றேன், அவர் தான் போகலேன்னு இருக்காரே, வம்படியா அனுப்புனது உங்க மாமா உங்க அம்மால.
ம் அம்மாதான்
அடுத்து டெலிவரி அப்போது ரொம்ப பசியாக இருந்திருப்பார் போல இருக்கு.
மறந்து சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அப்ப இனிமே அதை பத்தி சொல்ல மாட்டீங்க.
அவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காருமா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப காண்டாயிடுச்சு சார் அப்படின்றாங்க அவங்க. குழந்தைய பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட போயிருக்கணும், அவர் அவர் எப்படி சாப்பிட போகலாம், அம்மாலாம் சாப்பிடாம இருக்காங்க, இங்கே நான் இருக்கேன், இவ்வளோ இதில் அவர் சாப்பிட போயிட்டார், எவ்வளோ எனக்கு கஷ்டமாக இருக்கும் சார் அப்படின்றாங்க அவங்க. ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, பின்னாடி நடந்தது என்னென்னு அவங்களுக்கு தெரியாது சார், அவங்க அம்மா தான் என்னை போக சொன்னாங்க, ரொம்ப பசியாக இருக்கீங்க போய் சாப்பிட்டு வாங்கன்னு, அதனால நான் போனேன் சார்.
ரொம்ப கலைப்படே செய்யறாங்கடா. டேய் டேய், இப்ப உங்களுக்கு குடும்பம் இருக்க மாதிரி அவருக்கும் குடும்பம் இருக்கு.
வழியாக வந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது அப்படின்றது தான். அப்புறம் இன்னொருத்தர் நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து தூங்குவாராம், குழந்தைய பார்த்துக்கணுன்றதுனால பகலில் தூங்குனா ஏன் பகலில் தூங்குறாருன்ற மாதிரி மாமியார் கேட்பாங்களாம். அவங்களும் தூங்க மாட்டாங்க, நாங்களும் தூங்கக்கூடாதுன்ற மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
Morning six o'clock shift போகிறேன்னா டூ ஓ கிளாக் வருவேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கும், படுக்கலான்னு போவேன். அப்பையும் படுக்கக்கூடாது.
அதுக்குள்ள படுத்துட்டாப்ல, எது உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்பேன்.
ஸோ இப்படியான கஷ்டங்கள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ஆண்கள் ரொம்பவே சகிச்சுட்டு போகிறாங்க. முன்னாடி இருக்க ஆண்கள் தான் அவங்களுடைய கெத்தை, அவங்களுடைய ரொம்ப வீரத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க.
அவரே.
பெண்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க, அவங்க பேச்சை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் நடத்திட்டுருப்பாங்க. இப்போ இருக்க ஆண்கள் நம்ம குடும்பம் எப்படினாலும் ஏதோ ஒன்று சகிச்சுக்கிட்டோ இல்லை அட்ஜஸ்ட் பண்ணியோ போயிட்டுருக்கணும் அப்படின்ற மாதிரி நல்லா
அப்படி எல்லாத்துக்கும் அவங்கள கேட்டுக்கோ, அவங்க சேஃப் கேம் ஆடுறதுனால தான் நாங்க இந்த நிலைமை இப்படி அம்மா சொல்றது கேட்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்.
சகிப்புத்தன்மை அதிகமாக உள்ளவங்களாக மாறிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த ஒரு சைடே அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கும்போது ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் என்னடா இது அப்படின்ற மாதிரி அந்த மென்டல் ப்ரெஷர் அதிகமாகும் போது அது வேறு மாதிரி பூகம்பமாக வெடிக்க வாய்ப்பு இருக்குது.
உங்க மா
பண்ணி போகணும், இவங்க சைடும் இவங்க கொஞ்சம் விட்டு போகணும், அண்ட் அவங்க சைடும் அவங்க கொஞ்சம் விட்டு போனால் தான் ஈக்குவல் இதில் போயிட்டுருக்கும், பாண்டிங்கில் போயிட்டுருக்கும்.
நான் தப்புன்னு சொல்லலை. சொல்ற மாதிரி ஃபெசிலிட்டியை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னா நான்.
யாருமே வந்து ஓகே நீ வாமா அம்மா வீட்டு பக்கம் வந்துருமான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அவங்க சைட்ல நடக்கல, சோ அது இந்த சைட்ல நடக்குதா, ஓகே நம்ம பெனிஃபிட்டுக்கு நம்ம இருக்கலாம், அவ்வளவுதான்.
அஞ்சு வருஷம் கொடுத்த ஆள் அவங்க தானே, அப்ப அவங்க அந்த வார்த்தை சொல்லத்தானே செய்வாங்க.
ஸோ அந்த குழந்தைங்களுக்காவது நம்ம வந்து ரெண்டு சைடும் அட்ஜஸ்ட் பண்ணி இவங்களுடைய கருத்தை கொஞ்ச நாள் இவங்க
மாட்டேங்குது.
வச்சுக்கட்டும் சார், அப்பதான் தெரியும் சார்.
இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து எல்லாத்துக்குமே எங்களை டிபெண்ட் பண்ண வைக்கிறாங்க. அம்மாவை கூப்பிட்டு போ, ஆதார் கார்டு எடுக்கணுமா அம்மாவை கூப்பிட்டு போ, கடைக்கு போகணுமா அம்மாவை கூப்பிட்டு போ, இங்கே போகணுமா அம்மாவை கூப்பிட்டு போ அப்படின்னு அவரோட பொறுப்புகளை அவங்க தட்டி கழிக்கிறதுனால தான் நாங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தையும் வைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு சைடு வந்து மாமியார் சைடு, அதாவது மகள் மகன்களை பெற்ற அம்மா சைட்லேயும் அப்பா சைட்லேயும் ஒரு சரியான ப்ராப்பரான ஒரு ஹெல்ப் கிடைக்க மாட்டேது, தே தேவையான நேரத்துக்கு ஹெல்ப் கிடைக்க மாட்டேது. அப்போது நம்ம அம்மா அப்பா செய்கிறாங்கன்னும் போது நாங்கள் அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் அப்படின்ற காரணமும் சொல்கிறாங்க. படுத்தப்பட்டு தான் வர்றாங்க. அதுக்கப்புறம் மாமியார்கிட்ட மாட்டிக்கிட்டு சில பெண்கள் முழிச்சிட்டும் இருக்காங்க, சில பெண்கள் நல்லாவும் இருக்கிறாங்க. ஸோ இப்படியும் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். அதனால் எல்லாமே அட்வான்டேஜாக நம்ம எடுத்துக்கக்கூடாது.
பதிமூணு.
அப்புறம் போக போக பழகிடும். அப்போ தான் நம்ம ஒரு குடும்பத்தை எடுத்து நடத்த முடியும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்ல முடியும், அவங்கள தனியாக வழி நடத்தவும் முடியும்.
அம்மாக்கு அப்புறம் தான் ஹஸ்பண்டே கூட.
இப்ப நான் கேட்கிறேன், ஏங்க உங்களுக்கு உங்க அம்மாவா உங்க மனைவியாங்க?
எனக்கு முதல்ல என் மனைவி தான்.
உங்கள் வீட்டில் எப்படி அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிவிச்சிருங்க. Thanks for வாட்சிங்.